என் அன்பு வணக்கம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப் மீல் மேக்கர் போட்டுக்கலாம். மீல் மேக்கர் போட்டதுக்கப்புறம் ஹாட் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு 15 மினிட்ஸ் ரெஸ்ட் கொடுத்துடலாம். நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலக்கிட்டு ஒரு 15 மினிட்ஸ் ரெஸ்ட் கொடுத்துடலாம். தனியாக எடுத்து வச்சுடுங்க. 15 மினிட்ஸ் கழித்து நம்ம எல்லாத்தையுமே பிழிஞ்சு எடுத்துடலாம், தண்ணி இல்லாமல். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ கோல்டு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். கோல்டு வாட்டர் ஆட் பண்ணி நல்லா சுத்தமாக தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துருங்க. எடுத்து தனியாக ஒரு பவுலில் வச்சுடுங்க, ஒரு பிளேட்டில். பாருங்கள், அவ்வளோதான். ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அதில் லவங்கப்பூ 4 ஆட் பண்ணிக்கலாம். 2 துண்டு பட்டை ஆட் பண்ணிக்கலாம் சின்னதாக. அதுக்கப்புறம் ட்ரை கோக்னட் ஒரு பீஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பீஸை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கோம், அதை தான் ஆட் பண்ணியிருக்கோம். 4-5 பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தனியா பவுட்ரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் போட்டுக்கலாம், தனியா போட்டுக்கலாம். எல்லாத்தையும் அரைச்சிடலாம் தனியாக. அரைச்சிட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நல்லா அரைச்சிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காயட்டும். ஒரு 2 ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒரு கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க எல்லா விழுதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் எல்லாமே போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். ஸோ எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். 5 to 7 minutes நல்லா குக் பண்ணி எடுத்துருங்க. 10 மினிட்ஸ் கூட குக் பண்ணுங்கள். ஸோ நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு இது பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவு. கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவு, முன்னாடி ஆட் பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ பாருங்கள், கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ நல்லா பாருங்கள், ஆயில் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. 3 to 4 minutes cook பண்ணியிருக்கோம். ஸோ பாருங்கள், தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 கப் வாட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம மீல் மேக்கர் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இதில் எல்லா மீல் மேக்கரையும் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ ஒரு லிட்டு வச்சு நம்ம மூடிக்கலாம். ஒரு 15 to 20 minutes cook ஆகட்டும். அவ்வளோதான், சூப்பராக நம்மளுடைய மீல் மேக்கர் கிரேவி செம்மையாக ரெடி ஆச்சு. அகைன் ஒரு மூடி போட்டுடலாம். இப்போ அகைன் குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு அவ்வளோதான், சூப்பராக டேஸ்ட்டான நம்மளுடைய மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இது எல்லாத்தோட வச்சு சாப்பிட்லாம். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.